Welcome to MSK Life Clinic Foundation. கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுடைய குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகளாக வளர வேண்டுமா? கருவிலேயே கருக்காலம் என்பது தமிழக வரலாற்றில், தமிழக பாரம்பரியத்தில் மிக முக்கியமான பிரிவு. இந்த கருக்காலத்தில் அந்த தாய் எவ்வாறெல்லாம் உணர வைக்கிறார்களோ, உணர வைக்கப்படுகிறார்களோ, உணர்கிறார்களோ, அதுதான் கருத்து என்கின்ற அறிவாக அந்த குழந்தைகளுடைய கருவில் பதிவாகிறது. நாங்கள் சமீபத்தில் வந்து 350க்கும் மேற்பட்ட ஆட்டிசம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள், ADHD என்று சொல்லக்கூடிய கவனக்குறைவான குழந்தைகள் பெற்றோர்களை ஆய்வு செய்தோம். அதில் பெரும்பாலான பெற்றோர்களுக்குரிய செய்தி தான் அவசியம். இதை பல ஆண்டுகளாக எங்களுடைய MSK Life Clinic Foundation prenatal consultancy, அதே போல் போஸ்ட்நேட்டல் கன்சல்டன்சியை செய்து வருகிறது. அதில் முக்கியமான செய்தி என்னென்னா, கருக்காலத்தில் ஒரு பெண் கணவன் வீட்டில் வாழும் பொழுது அந்த வீட்டில் உள்ள கணவனை சார்ந்தவர்களோ அல்லது கணவனுடைய தாய், தந்தை அல்லது அவங்களுடைய அக்காள், தங்கை இவர்கள் போன்றவர்கள் எந்தெந்த வார்த்தைகளை சொல்கிறார்களோ, எந்தெந்த வார்த்தைகளால் அவர்களை வேதனைப்படுத்துகிறார்களோ அது அவர்களுடைய கருவை பாதிக்கிறது என்பதுதான் உண்மை. உதாரணமாக சில வீட்டில், அதாவது மாமியாராக இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது அந்த பெண்ணினுடைய அம்மாவாக கூட இருக்கலாம், எதை பார்த்தாலும் சத்தமாக சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த பெண்ணை ஓய்வெடுக்க விடமாட்டாங்க. அந்த பெண் ஓய்வெடுக்கும் பொழுது, நாங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் 4 குழந்தை பெற்றோம் அல்லது 2 குழந்தை பெற்றோம், எங்கள் அக்காவுக்கு 10 குழந்தை இருந்தது, எங்கள் அப்பாவுக்கு 5 குழந்தை இருந்தது, அவர்கள்லாம் வந்து வேலை செய்து கொண்டே இருந்தார்கள், வயல் வேலை செய்தார்கள் அல்லது அலுவலக வேலை செய்தார்கள், அவர்களெல்லாம் இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. நீ மட்டும்தான் அதிசயமாக வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறியா, வீட்டு வேலை கவனிக்கிறது இல்லையா, பொழுதன்னைக்கு என்ன தூக்கம் அல்லது பொழுதன்னைக்கு என்ன ஓய்வு ஓய்வுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற வார்த்தைகளை அடிக்கடி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து கணவன் கூட வந்து அதிகமாக அந்த பெண் படுத்திருக்கும் பொழுதோ ஓய்வெடுக்கும் பொழுதோ ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி ஏதாவது ஒரு வேதனையை உருவாக்கும் பொழுதோ அந்த குழந்தை தான் ஆட்டிசமான குழந்தைகளாகவோ அல்லது கவனக்குறைவு உள்ள குழந்தைகளாகவோ உருவாகிறது அப்படிங்கிறத நாங்கள் கண்டறிந்த உண்மை. இதில் நான் சந்தேகப்பட்டீங்கன்னா நீங்கள் போய் நேரடியாக கேளுங்க. எந்தெந்த பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி சரியில்லை, அவர்களுடைய நடத்தையில் மாறுபாடு இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் வந்து அந்த கஸ்டேஷன் என்கின்ற கருக்காலத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். பெரும்பாலும் இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் ஏன் பாதித்தார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. நாங்கள் ஆய்வு செய்தது தான் கண்டறிந்த உண்மை. இன்னும் சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய அம்மாவாக கூட இருக்கலாம்.
நீ எப்பவுமே வீட்டில் இப்படி தான் வேலை செய்யாமல் இருந்த, இங்கேயும் வேலை செய்யாமல் இருக்க, இப்படிலாம் வேலை செய்யாமல் இருந்தீங்கன்னா உனக்கு நார்மல் டெலிவரி ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதற்காக ஓய்வெடுக்கக்கூடாது என்ற அர்த்தம் கிடையாது. அந்த பெண் ஓய்வெடுத்தல் என்பது மன ரீதியான ஓய்வு தான். அந்த பெண்ணை நீங்கள் வந்து அவங்க படுத்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க விருப்பத்தோடு படுத்து அவங்க விருப்பத்தோடு வேலை செய்யும் பொழுது அது ஓய்வாக இருக்கிறது. நீங்கள் நிர்பந்தப்படுத்தும் பொழுது அது அவர்களுக்கு பிரச்சனையாக மட்டும் ஆவதில்லை, அது அந்த குழந்தையை பாதிக்கிறது. அதனால தான் இந்த கணவன்மார்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய சந்ததிகளை வளரக்கூடிய அவர்களுடைய கருப்பை மட்டும் சதைப்பை அல்ல, அது கருத்துப்பை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் என்கிற மனப்பதிவுசார் அறிவு கோட்பாட்டின்படி ஒரு பெற்றோர் அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தையை வந்து பிறந்த பின்னாடி வளர்க்கிறதோ, அது அறிவு சார்ந்த செயலில் ஈடுபடுவிக்கிறதோ, அது வந்து ஒரு சமூகம் சார்ந்த செயல். ஆனால் அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய உணர்ச்சிகள், கோப உணர்ச்சி, வெறுப்பு உணர்ச்சி அல்லது வந்து நிர்பந்த உணர்ச்சி, இவையெல்லாம் அந்த குழந்தையை பாதிக்கிறது என்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். பல பெற்றோர்கள் வந்து இந்த குழந்தையை மாற்ற முடியாதா என்றெல்லாம் எங்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன சொன்னோம்னா, இதை மாற்ற முடியும், பட் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை அந்த தாய் கருவில் வளர்த்தும் பொழுது, உங்களுக்கு வெளி வீட்டில் வளர்ப்பது என்பது வேறு, கருவில் வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட உணர்வுகளை கொடுத்தீர்களோ அதுதான் அந்த குழந்தையாக மாறுகிறது என்பதை நாங்கள் சொல்கிறோம். ஆகவே பெற்றோர்களே, அதாவது கர்ப்ப காலத்தில் ஒரு பெண் இருக்கிறது என்றால் அந்த பெற்றோர்களுக்கும் அந்த பெண்ணினுடைய மாமனார் மாமியார் அல்லது நாத்தனார் இந்த உறவினர்களுக்கும் நாங்கள் என்ன சொல்றோம்னா, உங்களுடைய எதிர்கால சந்ததி ஆரோக்கியமாக அறிவு சார்ந்து உடல் பலத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு மன ரீதியான ஓய்வு கொடுங்கள். பல பெண்கள் வந்து நிறைய விஷயங்களை மறைச்சிக்குவாங்க, இது யார்கிட்ட போய் சொல்றதும்பாங்க. இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உடனே வந்து உங்கள் அம்மாட்டவோ அல்லது வந்து அவங்க உங்கள் ஃபேமிலி வீட்லேயோ சொன்னாங்களோ, அவங்க வந்து யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த மனவேதனை இருக்கிறது என்றால் எங்களுடைய நிறுவனத்தை கன்சல்டேஷனுக்காக நீங்கள் அழைக்கலாம். நாங்கள் பெண்களுக்காகவே வந்து உமன் வெல்னஸ் ஃபோரம் என்பதை வைத்துள்ளோம். இதனுடைய இயக்குநராக உளவியல் சகோதரி MSK Priya அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நேரடியாக Just Call என்கின்ற தொலைபேசி தொடர்பு எண்ணில் இந்த வீடியோவின் பின்புறம் நாங்கள் கொடுப்போம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களோடு நீங்கள் சரியான முறையில் உளவியல் ஆலோசனை எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் முதலுதவியை இலவசமாக செய்து கொள்ளும். அதுக்கப்புறம் அவர்களுக்கு சேவை கட்டணம் அது கண்டிப்பாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல பெண்களை நாங்கள் ஆய்வு செய்தல் என்னன்னு சொன்னால், அவர்களுக்கு வந்து படித்திருப்பார்கள். படிப்பு என்பது வேறு, வாழ்க்கை என்பது வேறு.
அந்த பெண்கள் வந்து படிக்கும் காலத்தில் எதையெல்லாம் கற்பனை செய்து கொண்டிருந்தார்களோ அது நிகழ் வாழ்க்கையில் அல்லது திருமண வாழ்க்கையில் நடக்காத பொழுது அல்லது திருமண வாழ்க்கையில் அது சிரமமாக உள்ள பொழுதுதான் அது அவர்களுடைய மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுகிறது. நாங்கள் பார்த்தோம்னா 2 உதாரணங்களை உங்களுக்கு சொல்கிறோம். எங்ககிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட் வந்தாங்க. அவருடைய குழந்தை வந்து 22 வயதாகிறது, நடக்க முடியவில்லை என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் என்று சொல்லும் பொழுது பல்வேறு மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த குழந்தையை நடக்க வைக்க முடியாது என்பதற்காக முடிவு கொடுத்து விட்டார்கள். அந்த சமயத்தில் தான் எங்களோடு தொடர்பு கொண்டார்கள். நாங்கள் அவர்களை ஆய்வு செய்தோம். அவர்களுடைய அனைத்து விஷயங்களையும் செய்யும் பொழுது அது அது எதுவுமே சரியாகத்தான் இருந்தது. அது தவறு கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் நாங்கள் இன்னும் பல உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு செய்யும் பொழுது அவர்கள் கர்ப்ப காலத்தில் ஏதாவது பாதித்தார்களா என்று கேட்கும் பொழுது அப்படி ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் சிறிது காலம் கழித்து தான் அவர்கள் நினைவுக்கு வந்தது. ஆமாம் சார், நான் இந்த பெண் கருவில் இருக்கும் பொழுது இதை அதிகமாக வேலை செய்ய சொன்னாங்க, நம்ம நடந்துக்கிட்டே இருக்கிறோமா, உட்காந்துட்டா பரவாயில்ல, என்ன வாழ்க்கை அப்படின்னு விரக்தி நிலையில் இருந்தோம். அதே சமயத்தில் வந்து அவசரமாக வேலை செய்யும் பொழுது எனக்கு கண்ணுக்கு திடீர்னு ஒரு என்னமோ ஒரு கயிறு இருந்தது, அதை பார்த்து பாம்பு நினச்சி காலை வெடுக்குன்னு இழந்தேன். இழுத்த உணர்வு எனக்கு தெரிஞ்சது. அதுதான் அந்த எந்த காலை இழுத்தனோ அந்த கால் தான் எனக்கு இந்த குழந்தையுடைய கால் பாதிப்பு காரணமாக இருந்தது என்று சொன்னார்கள். அதே மாதிரி ஒரு புது நிறுவனத்தில் நாங்கள் எங்களுடைய உளவியல் சார்ந்த கருத்து அரங்கத்தை நடத்தி கொள்ளும் பொழுது ஒரு 60 வயது உள்ளவர் சொன்னார், என்னுடைய மகள் வந்து கண் பார்வை இல்லாமல் இருக்கிறார், காது கேட்பாமல் இருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்னா, கர்ப்ப காலத்தில் வந்து அதாவது அந்த பெண்ணுடைய அம்மா, அதாவது அந்த பெண்ணுடைய மாமியார் என்னன்னா, என்ன உனக்கு பொழுதன்னைக்கு தூக்கமாக இருக்குது, ஏன் இப்படிலாம் இருந்துட்டு இருக்க அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கர்ப்ப காலத்தில் உணவு சார்ந்த ஒரு சில ருசிகளை சாப்பிட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அந்த சமயத்தில் வந்து உனக்கு பேய் பிடிச்சிருச்சு, அதனால தான் நீ இப்படி மீன் சாப்பிட்ற, கறி சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து என்னுடைய பெண் வந்து அந்த மாமியாருடைய பேச்சை காதில் கேட்கக்கூடாது என்பதற்காக காதை அடைத்து கொள்ளும், பல நேரங்களில் காதில் பஞ்சை வச்சுக்கும். அந்த உணர்வு தான் சார் அந்த எதிர்காலத்தில் அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியுள்ளது என்று சொன்னார்கள். ஆகவே பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தை கர்ப்பகாலத்தில் இருந்தால் அடிக்கடி வீட்டில் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடிய மாமியாரோ மாமனாரோ அம்மாவோ அப்பாவோ அல்லது கணவனோ இருந்தால் அது அந்த குழந்தையை பாதிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு நேர்ந்தால் எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு அந்த பெண்ணினுடைய மன அழுத்தத்தை நீக்க வேண்டும். இந்த மன அழுத்தத்தை நீக்குதல் என்பது ஒரு வார்த்தையில் இல்லை. அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு வார்த்தையினால் மன அழுத்தம் ஏற்பாடு பல்வேறு தொடர்ச்சியான நிகழ்வுகள், வார்த்தைகள், சூழ்நிலைகள் தான் உருவாயிருக்கும். அதை நாங்கள் மாற்றி அமைப்பதற்கு குறைந்த அளவு 3 மாதங்கள் தேவைப்படும். ஆகவே கர்ப்பகாலம் என்பது ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய, எதிர்காலத்தில் சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு பீரியட். இந்த பீரியடில் வந்து மன அமைதி, வாழ்க்கை அமைதி இதெல்லாம் இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் என்பதற்கான விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே, இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அந்த கஷ்டம், மன கஷ்டத்திலிருந்து அவர்களை விடுவிக்க, எதிர்கால சந்ததியை ஆரோக்கியமான சந்ததியாக உலகத்தில் உருவாக்க இந்த விழிப்புணர்வு பயன்படும் என்ற நோக்கத்தோடு மீண்டும் சந்திப்போம். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.